e pass நடைமுறையால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கொடைக்கானல் வணிகர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
இ பாஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மேல வந்து இந்த 2 மாதத்தை நம்பி கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தொழிலவே நம்பி இருக்கிற 99% மக்கள், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்க, டாக்ஸி ஓட்டுநர், கடைகள் வச்சுருக்கவங்க, ஹோட்டல் உரிமையாளர்கள், சின்ன சின்ன சிறு வியாபாரிகள், தாய்க்குலங்கள், ஏகப்பட்ட பேர் இதுவே நம்பி கிட்டத்தட்ட ஒரு 40,000 50,000 பேர் இருக்காங்க கொடைக்கானல் வாசி முழுதும். இந்த மாதிரி திடீர்னு e pass போட்டதுனால 4000 வண்டி தான் விடுவோம் ஒரு வாரத்துக்கு, சனி ஞாயிறு மட்டும் 6000 வண்டி விட்றோன்றாங்க. ஆனால் ட்ரை பண்ணுறவங்க யாருக்குமே கிடைக்க மாட்டேங்குது e pass. அப்போ எல்லாருமே வந்து அதவே ட்ரை பண்ணி வேறு ஆப்ஷன் என்னன்னு தேடி கேட்க மாட்டாங்கல்ல. e pass கிடைக்க மாட்டேங்குது, கொடைக்கானல் போக முடியாதுன்னு சொல்லி அவங்கள மன உளைச்சலாகி வர சுற்றுலா பயணம் வரமாட்டாங்க.
உண்மையிலேயே அது பெரிய கொடுமை. அது காரணம் சொல்கிறாங்க இயற்கை மற்றும் டிராஃபிக்குன்றாங்க. இந்தியாவுக்குள்ளே எங்கேயுமே டிராஃபிக் இல்லாத ஊரே இல்லையா? நாங்கள் இப்போ மதுரை, மெட்ராஸு, பெங்களூரு, அது டிராஃபிக் தான் அது. ஆனால் இங்கே ஒரு மணி நேரம் மக்கள் வந்து என்னைக்காச்சும் வந்து நின்றா அதை டிராஃபிக்ன்றாங்க. ஆனால் இதுக்கு முக்கிய காரணம் வந்து அரசாங்கம் சரியான முறையில் அங்கங்கே ஒரு ரெண்டு ரெண்டு போலீஸு, ஒரு 30 போலீஸ் கொடைக்கானலில் ப்ராப்பராக போட்டு ப்ராப்பராக டிராஃபிக் ஒதுக்குனாங்கன்னா மக்களும் சந்தோஷமாக போவாங்க. நிச்சயமாக இதுக்கு தீர்வு இதுவும். இன்னொன்று, எந்த ரோடுமே இம்ப்ரூவ் பண்ணாமல் நாங்கள் 20 வருஷத்துக்கு மேலே இந்த ரோடவே வச்சுக்கிட்டு இன்றைக்கி வர கூட்டத்துக்கு எனக்கு டிராஃபிக்காக இருக்குது, ஜனத்தொகை கூடுதுன்னு சொன்னால் அரசாங்கம் அதுக்கான ரோடு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுதான் இது முக்கிய காரணமே. வந்து என்னென்னா டிராஃபிக்காக இருக்குது, காவல்துறையினர் போதிய அளவு இல்லை.
இது வந்து கொடைக்கானல் மக்களுக்கு வந்து பயங்கரமான சாபம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது கொடைக்கானல் டூரிஸ்ட்டை நம்பி தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக வாழ்வாதாரமே வாழ்ந்துட்டுருக்கோம். நாங்கள் இந்த 40 வருஷமாக வந்து எல்லா மக்களுமே டூரிஸ்ட்டை நம்பி தான் இருக்கோம். இதுக்கு எந்த ஒரு அடிப்படை இல்லாமல் மக்கள் இருக்காங்க. டூரிஸ்ட் வந்தால் தான் பொழப்பே. அதனால் மக்கள் வந்து இதை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இது மக்களுக்கு பூரா வர்றதுக்கு பூரா ரொம்ப பாதிப்பாக இருக்குது. வர்றவங்க கரெக்டாக வந்துட்டு போக முடியல, டயத்துக்கு அட்டன் பண்ண முடியல, டயத்துக்கு சாப்பிட முடியல, அவங்களுடைய தேவைகள் சரியான முறையில் நிறைவேற முடியல. இதனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்து எல்லாம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா வரப்போக அவங்க டயத்துக்கு போகலாம் வரலாம். இது ரொம்ப பாதிக்குது. மக்கள் யாரை கேட்டாலும் கஷ்டம் நஷ்டம் தான் சொல்கிறாங்க.
அது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு 4 வருடமாக வந்து கொரோனாவில் ரொம்ப நாங்கள் வந்து அவதிப்பட்டிருந்தோம். அப்போன்னும் போது வந்து எங்களுக்கு என் தொழில் வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏப்ரல் மே தான் வந்து எங்களை மாதிரி ஒரு ஓட்டுநர் தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து இதுதான் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இ பாஸ்ன்னு சொல்லி நடைமுறைக்கு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட தொழிலோட வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. சரிங்களா? இதை வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து இந்த வாழ்வாதாரம் வந்து லோக்கல் வண்டிகளை ஃபுல்லாமே வந்து ஃப்ரீ பண்ணி விடணும். ரெண்டாவது ஹோட்டல் வியாபாரிகளுக்கும் கடை சிறு வியாபாரிகளுக்கும் ரொம்ப தொழில் வந்து முடக்கம் ஏற்படுது. அதனால் இதை கொஞ்சம் ரத்து பண்ணால் நல்லாயிருக்கும்.
குறிப்பிட்ட வண்டி தான் விட்றாங்க. அதனால் இங்கே உள்ள ஹோட்டல் ஓனர்கள், ட்ராவல்ஸ் உரிமையாளர்கள் எல்லாமே வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால் இ பாஸை ரத்து பண்ணால் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ரோடை வந்து அகலப்படுத்தணும். ரோடு வந்து சாலைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ரெண்டு வண்டி போயிட்டு வர முடியல.
அதனால் கர்நாடகா வாங்கல் போனோம்னா சின்ன வண்டி போக முடியல. அதே மாதிரி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் வசதியே கிடையாது. எல்லாம் பார்க்கிங் வசூல் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வசூல் பண்ணுறாங்க. பார்க்கிங் சரியான வசதி கிடையாது. சுற்றுலா பயணிகள் ரொம்ப மன உளைச்சலோடு தான் போகிறாங்க பார்க்கிங் இல்லாமல். அதனால் இந்த இ பாஸை ரத்து பண்ணி சாலைகளை சீரமைச்சு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்க்கிங்கை ரெடி பண்ணால் சுற்றுலா பயணிகளுக்கும் எல்லாத்துக்குமே நல்லா வசதியாக இருக்கும்.
neelagiri மாவட்டத்தினுடைய இயற்கை ஆர்வலரை நாங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உயிர்ச்சூழல் பாதுகாப்புக்கு இது நிச்சயமா நீங்க உயர்நீதிமன்றம் பண்ணக்கூடிய இந்த திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகள், தாவரங்கள், இங்க இருக்கக்கூடிய மக்கள், சுற்றுலா வரக்கூடியவர்கள், இங்க இருக்கக்கூடிய நீராதார பகுதிகள், அதாவது வனப்பகுதிகள், இந்த பகுதிகளில் நிறைய பிளாஸ்டிக் குப்பைகள் மற்றும் அவங்க கொண்டு வரக்கூடிய சாப்பாடு பொருட்கள் எல்லாமே வீசிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 20,000 மேற்பட்ட வாகனங்கள் இங்க மேல வர்ற டைம்ல பாத்தீங்கன்னா அதிக வாகனங்கள்லாம் வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைட்ஸ் எல்லாமே வருது. அது வந்து புவி வெப்பமயமாதலுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாகும். neelagiri உயிர் சூழல் வந்து பாதுகாப்பான ஒரு சூழ்நிலைக்கு இந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பு மிக முக்கியமானதா இருக்கு அப்படிங்கறத வந்து இங்க தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த e pass போட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு டூரிஸ்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த e pass போட்டதுக்கு அப்புறம் முன்னாடி கொரோனா இருந்த மாதிரி இப்ப இருக்குதுங்க. இந்த e pass இப்போதைக்கு neelagiri டிஸ்ட்ரிக்ட் அவசியம் இல்லாதது. எல்லாம் லிமிட்டட் வண்டியா விடுறதுனால சிறு தொழில இருந்து பெரிய ஹோட்டல்ல வச்சிருக்கவங்களுக்கு எல்லாத்தையும் வந்துட்டு டூரிஸ்ட் வர்றதுனால பிசினஸ் அடிப்படுது. எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. இதே மாதிரியே போச்சுன்னா நாங்க ooty விட்டு வெளி மாநிலத்துக்கு தான் போய் வேலை தேடிட்டு போக வேண்டியதா இருக்கும். இது கவர்மெண்ட் எங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்களை கேட்டுட்டு கொஞ்சம் இது e pass டோட்டலா எடுத்து விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ neelagiri மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் e pass கட்டாயம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு எளிய வழிமுறைகள், அதாவது neelagiri மாவட்டத்தை வந்து இயற்கை முறையா காப்பாற்றினா மட்டுமே தான் மற்ற மாவட்டங்களும் இதை பார்த்து ஒரு சரியான வழிமுறைக்கு கொண்டு வர முடியும். முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா, ஐ மீன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இயற்கை வளம் வந்துட்டு ரொம்ப அழகாவே இருந்தது. இப்ப வந்துட்டு இப்படி e pass வந்ததுக்கு அப்புறம் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா சேவ் ஆயிட்டு வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த பறவை வகைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சிட்டிக்குள்ளார இருக்கிறதே இல்லை. அது போல வந்துட்டு இதெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து கொடுத்திருக்க இந்த ஒரு தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா தான் என்னுடைய கருத்தா இருக்கு.
ooty e pass வந்து neelagiri மாவட்ட மக்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. அதனால வந்து e pass வந்து தப்பு. அவங்க இஷ்டம் போல வந்தாங்கன்னா வருவாங்க. e pass போட்டனால மக்கள் பயப்படுறாங்க வர்றதுக்கு. இ பாஸ்னா என்னன்னு படிக்காதவங்க எல்லாம் புரிஞ்சுக்க முடியறது இல்ல. படிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆன்லைன்ல போடுறவங்க மட்டும்தான் இ பாஸ்ல வந்துட்டு போக முடியும். மற்ற படிக்காத கூலிக்காரங்க அந்த ooty சுத்தி பார்க்கலான்னு வர்றவங்க வந்து e pass கம்பல்சரியா கேன்சல் பண்ணா நல்லா இருக்கும்.
இப்போ வந்துட்டு நாளடைவில் எங்களோட தொழிலெல்லாம் ரொம்ப நலவடைஞ்சிருக்கு. இப்போ வர டூரிஸ்ட் பார்த்தாக்கா ரொம்ப குறைவா வந்துட்டு இருக்காங்க. வர டூரிஸ்ட் அதாவது அது இல்லாமல் எங்களுக்கு வந்துட்டு அந்த சிறு தொழிலேருந்து பெருத்தொழில் மட்டும் எல்லாமே பாதிப்பு அடைஞ்சிருக்கும். இ பாஸ்ன்றது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அதை ரத்து பண்ணி நீலகிரிக்கு இன்னும் டூரிஸ்ட்டு ஜாஸ்தி பழையபடி டூரிஸ்ட் வர மாதிரி செஞ்சு கொடுத்தா மிகவும் நல்லா இருக்கும்னு என்னோட விருப்பத்தை தெரிவிச்சு.